காட்சி ஒன்று, எரிகோ நகரம். வணக்கம் நண்பர்களே, இது எரிகோ நகரம். இங்கு ஒரு வரி வசூலாளர் இருக்கிறார். அவருடைய பெயர் சகேயு. ஆனா மக்களுக்கு யாருமே அவர் பிடிக்காது. ஏன் தெரியுமா?
நான் தான் சகேயு. நான் டாக்ஸ் வாங்குவேன், கொஞ்சம் அதிகமாவே வாங்குவேன். நான் ரொம்ப பெரிய பணக்காரன்.
சகேயுவா? அவன் நிறைய வரி வசூலாளன். அவனா? அவன் எல்லார்கிட்டயும் நிறைய காசு வாங்குவான், திருப்பி பெரிய பணக்காரன்ட்டு சீன்.
காட்சி இரண்டு, இயேசு வருகிறார். ஒரு நாள் ஒரு விசேஷம், இயேசு எரிகோவுக்கு வருகிறார்.
ஏசு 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 ஏசு.
அடடா, இயேசு வராரா? நான் வேற அவரை பார்க்கணுமே. ஆ, அங்க ஒரு காட்டத்தி மரம் இருக்கு, அதுல ஏறி பார்த்தா பார்க்க முடியும்.
காட்சி மூன்று, இயேசு சகேயுவை அழைக்கிறார்.
ஏசு ஏசு ஏசு.
சகேயுவே, ஏன் மேலே நின்றிருக்கியா? கீழே வா, நான் இன்று உன்னோட வீட்டுக்கு தங்க போகிறேன்.
நானா? இயேசுவே, என்ன சொல்றீங்க? என் வீட் என் வீட்டுல தங்க போறீங்களா?
சகேயுவா? சகேயு வீட்டுல சகேயு ரொம்ப பாவமா இருக்கா? அவனுக்கு ஏன் அவன் வீட்டுக்கு போறாரு தெரியலையே.
காட்சி நான்கு, சகேயுவின் மாற்றம்.
இயேசுவே, நீங்கள் சொன்ன வார்த்தையை கேட்டு நான் மாறிவிட்டேன். என்னோட செல்வத்தில் பாதி ஏழை மக்களுக்கு தரப்போகிறேன். நான் ஒரு மடங்கு திருப்பி வாங்கினா நாலு மடங்கால் திருப்பி தருவேன்.
இன்று இந்த வீட்டில் ரட்சிப்பு வந்தது. பாவிகளை தேடி மீட்பதற்கு நானே வந்தேன்.
காட்சி ஐந்து, சகேயு ஒரு சின்ன ஹைட் உடையவன். ஆனா இயேசுவின் அன்பு அவரை பெரிய மனம் கொண்டவராக மாற்றியது. நாமும் மாறலாம். இயேசு நம்மையும் நேசிக்கிறார். இயேசு ராஜாவே, ஓஹோ சகேயு வீட்டுக்கு ஓஹோ தங்கிட வந்தாராம், ரட்சிப்பு வந்தது. இயேசு ராஜாவே, ஓஹோ சகேயு வீட்டுக்கு ஓஹோ தங்கிட வந்தாராம், வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது.
சந்தோஷம், சந்தோஷம், சகேயு மாமாவுக்கு சந்தோஷம்.
சந்தோஷம், சந்தோஷம்,
சகேயு மாமாவுக்கு சந்தோஷம்.
Thank you.